வணக்கம். உலகுக்கு நல்லது செய்வோம். 50 ஆண்டுகள் கொண்டாடுகிற, 50 ஆண்டை நிறைவு செய்கிற படங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அன்பு சகோதரர்கள்னு ரங்காராவ் நடித்த முத்துக்கு முத்தாக பாட்டு இருந்த படத்தை பார்த்தோம். arangetram Balachander sir, Pramila madam, Kamal அவங்கெல்லாம் நடிச்ச அந்த arangetram பார்த்தோம். உலகம் சுற்றும் வாலிபன் பார்த்தோம். எங்கள் தங்கராஜா பார்த்தோம். கோமாதா என் குலமாதா படத்தை பத்தி பார்த்தோம். சிவாஜி சார் மிரட்டியிருப்பார்ல, நீயும் நானுமா அப்படின்னு பாரிஸ்டர் ரஜினிகாந்த், அந்த படத்தை பத்திலாம் பார்த்தோம். இன்னும் 50 ஆண்டுகளை நிறைவு செய்கிற 1973ஆம் ஆண்டு வந்து இந்த 2023ல 50 ஆண்டை நிறைவு செய்கிற படங்கள் இன்னும் இருக்கு. அதை பார்ப்போம். அதில் முக்கியமான ஒரு படம் வந்து சூரிய காந்தி. இன்னைக்கு கணவனும் மனைவியும் வேலைக்கு போறதுங்கிறது சாதாரணமாயிடுச்சு. ஆனா 1973கள்ல அப்படி புதுசான விஷயமா இல்ல பரவாயில்லையா அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குறியாவே இருந்துகிட்டு இருந்த காலகட்டம் அது. சில இடங்கள்ல மட்டும் பெண் வந்து நிறைய படிச்சுட்டாங்கன்ட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சரா வேலை பார்ப்பாங்க, இல்லாட்டினா கவர்மெண்ட் தாசில்தார் ஆஃபீஸ்ல அது மாதிரி வேலை பார்ப்பாங்கன்றது ரொம்ப ரேர் தான். ஆனா இந்த சூரியகாந்தி படத்தினுடைய கதை முத்துராமனுக்கும் கணவனுக்கும் மனைவிக்கும் நடக்கிற ஒரு ஈகோ தான். கணவன் தேவையே இல்லாம தனக்கு உள்ளார ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்திக்கிட்டு தன் மனைவி வளருவதை பொறுக்க மாட்டாமல் தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிக்கிற மருகுகிற ஒரு கதாபாத்திரம் தான். எப்படியாவது தன் மனைவியை விட அதிகமா சம்பாதிச்சோங்கிறதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம் அப்படின்னு இருக்கிற ஒரு கதாபாத்திரமா அந்த கேரக்டர் பண்ணப்பட்டிருக்கும். மேஜர் சுந்தரராஜன், சாவித்ரி அம்மா, மனோரமா அம்மா அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. சூரியகாந்தி திரைப்படத்தினுடைய நாயகி ஜெயலலிதா அம்மா தான். கிட்டத்தட்ட இந்த படத்தினுடைய நாயகி மட்டும் இல்ல, இந்த கதையினுடைய நாயகி, இந்த கதையை தூக்கிட்டு போற நாயகியும் ஜெயலலிதா மேடம் தான். இந்த படம் வந்து முக்தா சீனிவாசன் அவர்கள் தயாரித்து இயக்கிய படம். முக்கியமான படங்கள், அவர் இயக்கிய முக்கியமான படங்கள்ல இந்த படமும் ஒண்ணு. அப்பவே இந்த விஷயத்தை அவர் அலசி ஆராய்ஞ்சிருக்காருங்கிறது பாராட்டத்தக்க ஒரு விஷயம். இந்த சூரியகாந்தி படம் குறித்தும் ஜெயலலிதா அம்மாவுடைய அர்ப்பணிப்பு குறித்தும் முக்தா சீனிவாசனுடைய மகன், எனக்கு நல்ல நண்பர், எனக்கு நல்ல சகோதரர் முக்தா ரவி அவர்கள் இந்த படத்தை பத்தி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துகிட்டாரு. இந்த படத்துல எல்லா பாடல்களும் ஹிட்டு. இந்த படத்துல ஜெயலலிதா அவர்கள் 2 பாடல் பாடியிருப்பாங்க. நான் என்றால் அது அவளும் நானும் அப்படிங்கிற ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. அப்புறம் ஒரு இங்கிலீஷ் பாட்டு, அந்த பாட்டும் பாடியிருப்பாங்க. நிறைய அடிமை பெண் மாதிரியான படங்கள்லாம் ஜெயலலிதா பாடியிருக்காங்க அப்படின்னாலும் கூட இந்த படத்துக்கு கூடுதல் சந்தோஷம் என்னன்னாக்க, ஜெயலலிதா இந்த படத்துல 2 பாட்டு பாடியிருப்பாங்க. அதே போல மனோரமாவும் இந்த படத்துல ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. இதை விட முக்கியமா இந்த படத்துல எப்படி கருப்பு பணம் படத்துல கண்ணதாசனே வராரோ அதே போல இந்த கண்ணதாசன் அந்த படத்துல நடிக்கவும் செஞ்சிருப்பார். ஆனா இந்த படத்துல அதுல இந்த எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் அப்படின்னு கருப்பு பணத்துல வருவாரு. கிட்டத்தட்ட கருப்பு பணத்துல ஒரு வில்லனிக்கு ஹீரோ தான் அவர். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல ஒரே ஒரு பாட்டுக்கு கவியரசு கண்ணதாசன் வருவார்.
பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா. இந்த பாட்டு திடீர்னு இப்படி ஒரு காட்சி வச்சா என்ன, இந்த காட்சிக்கு கவியரசை கூப்பிட்டு வச்சு பண்ணினா என்னன்னு தோணுச்சு. அதனால தடக்குன்னு ஏற்பாடுகள் பண்ணி கவியரசும் கண்ணதாசன் அவர்களும் ஓகே சொல்ல உடனே இந்த காட்சியை படமாக்கி படத்துக்குள்ளார சொல்லிட்டாங்க. சோவுனுடைய பங்கும் ரொம்ப அழகா முக்கியமானதா இருக்கும் இந்த படத்துல. இந்த படத்தினுடைய காட்சி, வசனங்கள், இயல்பான நடிப்பு, ஜெயலலிதா அவர்களுடைய தன்மையான நடிப்புன்னு பரவலா பேசப்பட்டு சூரியகாந்தி திரைப்படம் ஜெயலலிதாவுடைய திரை வாழ்க்கையிலே கூட முக்கியமான திரைப்படம். தமிழ் சினிமா ஆணாதிக்க பெண்ணாதிக்க பெண் மனோபாவ அந்த சிந்தனைகள்ல இருக்கிற மிக முக்கியமான படங்கள்லையும் இந்த படம் ஒண்ணு. ஒரு கட்டத்துல அவர் பிராந்தி விஸ்கி விளம்பரங்களுக்கு கூட அவர் போய் காசு சம்பாதிக்கிறதுக்கு போக ஆரம்பிச்சிருவார் முத்துராமன். இதெல்லாம் படத்துல ஒரு ரொம்ப மைய இழையா ரொம்ப அழகாவே கோர்த்து கோர்த்து சொல்லப்பட்டிருக்கும். சூரியகாந்தி எப்போதுமே மணக்கிற ஜொலிக்கிற சூரியகாந்தி தான். இதற்கு இந்த படத்துல வந்து தெரியாதோ நோக்கு அந்த பாட்டு மனோரமா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? தெரியாதோ நோக்கு தெரியாதோ நான் என்றால் எஸ்பிபி சாரோட ஜெயலலிதா அம்மா பாடியிருப்பாங்க. ஓ மேரி துல்ரூபா அப்படிங்கிற பாட்டு, அது ஒரு இங்கிலீஷ் பாட்டு மாதிரி ஒரு ஸ்டைல்ல இருக்கும். இதே போலதான் இதே ஆண்டுல பாலச்சந்தர் சார் அவர்கள் அரங்கேற்றம் எப்படி பண்ணாரோ இதே காலகட்டத்துல சொல்லத்தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு படத்தை பண்றாரு. அந்த படமும் ரிலீஸ் ஆகி 50 வருடங்கள் ஆயிடுச்சு. இதயம் பேசுகிறது மணியன் சார் இருக்கார் இல்லையா, அவருடைய இலவு காத்த கிளி அப்படிங்கிற ஒரு கதையை எடுத்துக்கிட்டு அதை படமா பாலச்சந்தர் சார் பண்ணாரு. உதயம் புரொடக்ஷன்ஸ் அப்படிங்கிற பேனர்ல இதயம் பேசுகிறது மணியன் அவர்களே இந்த படத்தை தயாரிக்க சிவகுமார், கமலஹாசன், ஸ்ரீவித்யா, ஜெயசித்ரா, எஸ் வி சுப்பையான்னு நிறைய பேர் நடிச்சிருக்கிற இந்த படத்துல என்னால மறக்க முடியாத கேரக்டர் யாரு அப்படின்னா சிவகுமாரா இல்ல, ஸ்ரீவித்யாவா இல்ல, ஜெயசித்ராவா இல்ல, கமலஹாசனா இல்ல, அப்புறம் யாருதான் அப்படின்னாக்க பல படங்களுக்கு தமிழ் சினிமாவில் நகைச்சுவை பகுதி ஏ வீரப்பன் அப்படின்னு டைட்டில வந்திருக்கும். அந்த ஏ வீரப்பன் அவர்களுக்கு இந்த படத்துல பாலச்சந்தர் சார் அப்படி ஒரு கதாபாத்திரம் கொடுத்திருப்பாரு. அது என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு இன்னமும் கூட. சொல்லத்தான் நினைக்கிறேன் படத்துல கமல் பேரு கமல் தான், that is Kamal அப்படின்னு ஸ்டைலா சொல்றதா இருக்கட்டும், ஒரு பெண்களை வந்து தேடி தேடி அவங்கள தன்னுடைய வலையில விழ வைக்கிற ஒரு கேரக்டரா இருக்கட்டும், அப்படி வலையில விழாம தடுத்து தன் பக்கம் கொண்டு வருகிறதுக்கு ஜெயசித்ரா எடுக்கிற முடிவு அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். இந்த படத்துல கமல் நடிக்கும் போது சிவாஜி சார் சிவாஜி மாதிரி நடிக்கணும்டா, சிவாஜி மாதிரி நடி அப்படின்னு அவர் சொன்னாராம். அந்த படத்துல ஒரு கதையில ஒரு இடத்துல வந்து ஜெயசித்ராவும் கமலும் பேசிக்கும் போது ஜெயசித்ரா சொல்ல, அதாவது அப்படின்னு சொல்லி கமல் ஒவ்வொன்றும் பேசிட்டே வருவார். அதாவது அப்படின்னு சொல்லுவாரு, கொஞ்சம் பேசுவாரு, அதாவது அப்படின்னு பேசுவாரு. இந்த இடத்துல சிவாஜி மாதிரியே பண்ணணும் அப்படின்னு பாலச்சந்தர் சார் அவர்கள் சொன்னாராம். அதே போல பாலச்சந்தர் சார் என்ன சொன்னாரோ அதே போலயே கமல் பண்ண பிரமாதம் பண்ணிட்டடா அப்படின்னு சொல்லி கை குலுக்கி பாராட்டினாரு அப்படின்னு கமல் தன்னுடைய பேட்டியில நிறைய இடங்கள்ல அதை சொல்லியிருக்காரு. இன்ஃபேக்ட் இந்த படத்துல மட்டும்தான் சிவாஜி மாதிரி பண்ணணும்டான்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஒவ்வொரு படத்துலையுமே கமலஹாசனை பார்த்து நாகேஷ் மாதிரி பண்ணுடா, நாகேஷ் மாதிரி பண்ணு, நாகேஷ் இருந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி எழுதிட்டேன் அப்படின்னு பாலச்சந்தர் சார் சொன்னதாகவும், நாகேஷ் சார் மேல ஒரு கட்டும் கோபத்துக்கு கமலஹாசன் ஆளானதாகவும், ஒரு நாள் நேரா நாகேஷ் சாருடைய வீட்டுக்கு போய் தலையணியை வச்சு நாகேஷை கொன்னுடணும் அப்படின்னு கமலஹாசன் நினைச்சதாகவும் நாகேஷ் அவர்களை மேடையில வச்சுக்கிட்டு இந்த விஷயத்த கமல் சார் சொல்லியிருக்கார். சொல்லத்தான் நினைக்கிறேன், ஒரு நாயகன் மூன்று கதாநாயகிகள், இந்த மூன்று கதாநாயகிகளும் சகோதரிகள். அந்த சகோதரிகள் சிவகுமாருங்கிற அந்த கதாநாயகனை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா எப்படி காதலிக்கிறாங்க, எப்படி அந்த காதல் தோல்வி அடையுது அப்படிங்கிறத வந்து உணர்வு பூர்வமா இயல்பு மாறாம மனசு ரணத்தோட நமக்கு பந்தி விரிச்சிருப்பார். அந்த சொல்லத்தான் நினைக்கிறேன், இந்த சொல்லத்தான் நினைக்கிறேன் அந்த பாட்டை எம் எஸ் விஸ்வநாதன் பாடியிருக்கிற விதமும் பிரமாதமா இருக்கும், படமாக்குனதும் சூப்பரா இருக்கும். இந்த படத்தை பத்திலாம் நிறைய சொல்லணும்னு ஆசைப்படுறேன், இன்னொரு வீடியோல அதை பத்தி பேசுறேன். இதே காலகட்டத்துல 73வது வருஷத்துல கே.ஆர். விஜயம்மாவை தமிழ் சினிமா இன்னைக்கு வரைக்கும் நம்மளால மறக்கவே முடியாது. இத்தனை வருடங்கள் ஆயிடுச்சு, அவங்களுக்குலாம் ஏன் ஒரு விழா கொண்டாடல? தமிழ் சினிமா நடிகர் சங்கம்னு ஒண்ணு இருக்கு, தமிழக அரசாங்கம்லாம் இருக்கு. கே.ஆர். விஜயம்மா இன்னைக்கு ஒரு ஆல்மோஸ்ட் சீனியர் நடிகை, புன்னகை அரசி அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வாங்கியவர். கே.ஆர். விஜயம்மா வந்து அவ்வளவு பிரமாதமான கேரக்டர்கள் எத்தனையோ பண்ணவர், படங்கள் தயாரித்தவர், ஒவ்வொரு கதாபாத்திரமா நடித்தவர். அவரெல்லாம் சொல்லி நம்மளுக்கு பேசுறதுக்கு நேரம் கிடையாது, அவ்வளவு விஷயம் இருக்கு சொல்றதுக்கு. அவங்களுடைய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, இயக்குனர் KS Gopalakrishnan அவர்களால கற்பகம் அப்படிங்கிற படத்துல அறிமுகப்படுத்தப்பட்டவர் தான் கே.ஆர். விஜயா. எந்த இயக்குனர் KS Gopalakrishnan முதல் படமான கற்பகம் படத்துல கே.ஆர். விஜயாவை அறிமுகப்படுத்தினாரோ அதே கே.ஆர். விஜயாவை வைத்து அதே KS Gopalakrishnan அவர்கள் கே.ஆர். விஜயாவின் 100வது படத்தையும் இயக்கினார் அப்படிங்கிறது சுவையான செய்தி. அது எத்தனை பேருக்கு அது மாதிரி வாய்க்கும் தெரியல. 100வது படம் முத்துராமன் கே.ஆர். விஜயாலாம் நடித்த நத்தையில் முத்து அப்படிங்கிற ஒரு படத்தை KS Gopalakrishnan கொடுத்து மிகப்பெரிய தாக்கத்தையும் மிகப்பெரிய வெற்றியையும் சம்பாதிச்சு கொடுத்துச்சு இந்த படம். கே.ஆர். விஜயா நடிப்பு ரொம்ப பிரமாதமா இருக்கும். முத்துராமனுடைய நடிப்பு அவ்வளவு இயல்பா அழகா இருக்கும். அந்த கதாபாத்திரத்துக்கு ரொம்ப பல விஷயங்களை ரொம்ப அழகா சட்டையர் பண்ண படம் அது. அந்த படம் வந்து கே.ஆர். விஜயாவுக்கு 100வது படம். ஆக கே.ஆர். விஜயம்மாவோட 100வது படம் வந்து 50 வருஷம் ஆயிடுச்சுன்னா அப்ப அறிமுகமாகி எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? ஏன் அவங்களெல்லாம் இந்த சினிமா உலகம் கொண்டாடலை? வாழும் போதே கொண்டாடணுங்க. நான் தமிழக அரசுக்கும் முதல்வர் ஸ்டாலின் சாருக்கும் நம்ம செய்தி மக்கள் தொடர்புத்துறை அமைச்சருக்கும் நம்ம தமிழ் சினிமா நடிகர் சங்கத்துக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு இயக்குநர்கள் சங்கத்துக்கெல்லாம் நான் இந்த வீடியோ மூலமா கேட்டுக்கிறது, கே.ஆர். விஜயம்மாவுக்கு கௌரவமா ஒரு விழா நடங்க. மீனா 40 அப்படின்ட்டுலாம் இப்ப கொண்டாடணும் இல்லையா? நம்மளா சேர்ந்துக்கிட்டு அவங்களா சேர்ந்துக்கிட்டு அது மாதிரி இப்படிலாம் ஒரு விழா எடுங்க. விழா எடுத்து கே.ஆர். விஜயம்மா கூட நடித்தவங்க எல்லாத்தையும் வச்சு பேச வச்சு பாடினவங்க எல்லாத்தையும் வர வச்சு கௌரவப்படுத்தினாக்கா அது ஒரு வாழ்நாள் மெமரிஸ்ல அது எல்லாருக்கும் நமக்கெல்லாம் அது இருக்கும். கே.ஆர். விஜயம்மாவை பத்தி இன்றைய தலைமுறை 2K kids பசங்களுக்கும் தெரியும்னு தாழ்மையா கேட்டுக்கிறேன். ப்ளீஸ் ஒரு விழா எடுங்க கே.ஆர். விஜயம்மாவுக்கு. அந்த நத்தையில் முத்து சொன்னேன் இல்லையா, கற்பகம் கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் சாரோட கற்பகம் படம் தான் கே.ஆர். விஜயம்மாவுக்கு முதல் படம். கே.எஸ். கோபாலகிருஷ்ணனுடைய நத்தையில் முத்து தான் கே.ஆர். விஜயம்மாவுக்கு 100வது படம். ஏன் 200வது படம் படிக்காத பண்ணையார் அப்படிங்கிற படமும் கூட கே.ஆர். விஜயாவுக்கு 200வது படமா அமைஞ்சுது. அந்த படத்தையும் கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தான் இயக்கினார். இன்னைக்கு ஒரு படத்துல ரெண்டு படத்துல நடிகர்கள் சேர்ந்து நடிக்கிறாங்க, இயக்குநர்களோட சேர்ந்து நடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் காவிட்டுக்கிறாங்க. ஆனா கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் அவர்கள் மீது கொண்ட எவ்வளவு மரியாதை, கே.ஆர். விஜயாங்கிற அந்த நடிப்பு ராட்சசி மீது கே.எஸ்.ஜி கொண்ட மரியாதை, அன்பு, இதெல்லாம் இதுல எப்படியெல்லாம் தெரியுது பாருங்களேன். ஸோ நத்தையில் முத்துங்கிற ஒரு படமும் மறக்க முடியாத ஒரு படம்.